ஆயில் ஊற்றிக்கோங்க. 5 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஓரளவு நார்மலாக கட் பண்ணிக்கோங்க. போட்டுக்கிட்டு இளம் வதப்பாக நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கிடக்கூடாது, இனிக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக வதக்கிக்கோங்க. 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பல்லை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 6 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை போட்டுக்கோங்க. 2 வரமிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு ஆற வச்சுருங்க. ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கோங்க. மிக்சரில் போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு உப்பை போட்டுக்கோங்க. 100 கிராம் பொட்டுக்கடலை இந்த மசாலாவோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சட்னி அரைச்சிக்கோங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு பருப்பு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சிறிது போட்டுக்கோங்க. வரமிளகா ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு தாளிச்சிட்டு சட்னியில் ஊற்றிடுங்க. சட்னி ரெடியாச்சு. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நல்லா.